அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எட்டாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்னைக்கு தான் தை மாத பிறப்பு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, rasi ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மூன்று ஒன்பதுல சர்ப்ப கிரகங்கள், நாலாம் இடத்துல குரு பகவான், பன்னெண்டுல சூரியன் செவ்வாய், யோகாதிபதி சுக்கிரன் பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். அற்புதமான ஒரு நேரம், பெரிய ரிலீஃப்ங்க, மனசுக்குள்ள ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். குழப்பம் இல்லாமல் தெளிவாக எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் முடிவெடுக்கலாம். ஒரு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுக்கணும். சில நேரங்களில் கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியாமல் போகலாம். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. வருமானத்துக்கு குறைவு இருக்காது, பொருளாதாரத்துக்கு குறைவு இருக்காது, பண வரவிற்கு குறைவு இருக்காது. புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனமாக செய்யணும். சகோதர சகோதரிகளிடம், ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் சின்ன சின்ன கருத்து மோதல்கள், கருத்து முரண்பாடுகள் நமக்கு வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமான முறையில் ஏற்படும். பல வழிகளிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தந்தையாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு நேரம். ரொம்ப பெரிய ஆப்ரேஷன், பெரிய மருத்துவ செலவுகள் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். உங்களுக்கு பயணங்கள் திட்டமிட்டபடி நல்லபடியாக நடைபெறும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து எடுக்கக்கூடிய காரியங்களில் எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடைபெறும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். பணவரவு குறைவு இருக்காது. அது மாதிரி புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான ஒரு வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும், கிடைக்கும். புதிய உத்தியோகத்திற்கான மாற்றங்களும் உங்களுக்கு வந்து சேரும். மனதிற்குள் இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள்.
நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த மாதத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கும்னு நாம் நம்பலாம். கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை உங்களுக்கு வழங்கும். புதிய உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றியடையும். மாணக்கர்கள்லாம் புது கோர்சஸ் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்தில் ஜாயின் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லபடியாக உங்களுக்கு வரும். அது மாதிரி மேற்படிப்பு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அரசாங்க தேர்வுகள் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை நிச்சயமான முறையில் வாரி வழங்கும். இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பல விதத்திலும் நன்மைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிய தொழில், புதிய உத்தியோகம் சம்பந்தமாக எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடந்து முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குழப்பங்கள் அனைத்தும் விலகும். இது மாதிரி இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகர ராசிக்கு எட்டாம் இடத்தை ராசிநாதன் சனி பகவான் பார்க்கிறார். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையை தளர விட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஒரு விஷயத்தை எடுத்தால் அந்த விஷயம் கண்டிப்பான முறையில் நடைபெறும். முன்ன பின்ன கொஞ்சம் கால தாமதமாகலாமே தவிர கண்டிப்பான முறையில் முடிஞ்சிடும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். சந்திராஷ்டம தினங்கள் ஒன்று இரண்டு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டமான தினங்கள் பதினாறு பதினேழு பதினெட்டு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TV யுடன். நன்றி, வணக்கம்.